வணக்கம் சொந்தங்களே, இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீன் கடைக்கு தான் வந்திருக்கேன். அம்மா ரொம்ப ரொம்ப நேரமா மீன் கழுவிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா கழுவிட்டாங்க. அதோட சேர்த்து பூண்டும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள்.
சொல்லிட்டீங்க கூட நான் போடுறேன். எல்லாமே நீங்களே தான் போடுவீங்களா?
சரி, நீயே போடு.
இருங்க இருங்க இருங்க, என்ன பண்றீங்க?
தேங்காய் பால் ஊத்துறேன்டி, டேஸ்ட் கிடைக்கும்டி.
தேங்காய் பால் ஊத்துறீங்களா?
தேங்காய் ஐயோ குடிக்க கூடாது, இது குழம்புக்கு.
கொண்டாங்க, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன். ஏய் என்ன இது தோசைகள் வைக்கிறீங்க?
தோசைக்கல்ல தான் மீன் பொரிக்கணும்.
வடை சட்டியில தானே எண்ணெய் ஊத்தி பொரிப்பாங்க.
அப்படி
வணக்கம் சொந்தங்களே, இப்ப நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா மீன் கடைக்கு தான் வந்திருக்கேன். இங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல விவேகானந்தா காலனியில தான் இருக்கு பாண்டியன் கடை. சரிங்களா? மறக்காம நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு நம்ம மீன் தான் சமைக்க போறோம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு மீன் அவ்வளவுக்கு கழுவ தெரியாது. அது அம்மா வந்து மீன் கழுவிட்டு இருக்காங்க. அம்மா ரொம்ப ரொம்ப நேரமா மீன் கழுவிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா கழுவிட்டாங்க. ஸோ மீன் கழுவியாச்சு. அடுத்து சமைக்கிற வேலை தான். வாங்க சமைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயம் போட்டாங்க. இப்போ வந்து சீரகம் போடுறாங்க. இப்போ பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதோட சேர்த்து பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்குவோம். சரியா? அது நல்லா வணங்கணும் இல்லையா? காற்று வெளியில் நல்லா அடிக்கிறதுனால கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் சரியா எரிய மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட போறேன்.
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் போட போறேன் பாருங்க.
சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
ஆமா, அம்மா ஏதோ சொல்றாங்க கேளுங்க.
மீன் குழம்புக்கு என்றைக்குமே சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஆமா ஆமா, என்னமோ சொல்றேன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கும் சேர்த்து சொல்லிருங்க.
அவங்களுக்கு தான் சொல்கிறேன், எப்பயுமே கேஸ் அடுப்பில் கரண்ட் அடுப்பில் செய்கிறது டேஸ்ட் வராது.
ஆ ஆ
பாரம்பரிய அடுப்பில் செஞ்சாதான் செம்மையாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், ருசியாக இருக்கும், மணக்கும். ஓகே,
பாத்தீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? மறக்காம நீங்களும் விறகடுப்புல சமைச்சு பாருங்க, எப்படி டேஸ்ட் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். சரியா?
மீன் மசாலா தூள்
தேவையான அளவு.
தேவையான அளவு. அடுத்தது புளிக்குழம்பு தூள் கொஞ்சம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா குழம்பு மணக்கும். அடுத்தது காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள்.
சொல்லிட்டீங்க கூட நான் போடுறேன். எல்லாமே நீங்களே தான் போடுவீங்களா?
சரி, நீயே போடு.
பாருங்க, ஒண்ணு கூட போட விட மாட்டேங்கிறாங்க நீங்க.
சரி, நீயே போடு.
போதுண்டி போதுண்டி. ஐயோ, நிறைய போட்டு இருங்க இருங்க இருங்க, என்ன பண்றீங்க?
தேங்காய் பால் ஊத்துறேன்டி.
தேங்காய் பால் ஊத்துறீங்களா?
டேஸ்ட் கிடைக்கும்டி. தேங்காய் ஐயோ குடிக்க கூடாது, இது குழம்புக்கு தேங்காய் பால் ஊத்துனாதான் மணக்கும், டேஸ்ட் கிடைக்கும்.
கொண்டாங்க, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன். ஏய் பாத்தீங்களா, கொஞ்சம் குடிக்க கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாத்தீங்களா எப்படின்னு?
ஓடுடி.
மீன் குழம்புக்கு எப்பவுமே தேங்காய் பால் ஊத்துனா டேஸ்ட் வரும்.
கொஞ்சம் கேக்குற கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குடிக்கலன்னு பார்த்தா
தேங்காய் பால் ஊத்துனா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆசையா இருக்கு.
இது குழந்தைங்க மாதிரி தேங்காய் பாலெல்லாம் கேக்குற.
இப்ப என்ன ஊத்துறீங்க?
வெங்காயம், 2 தக்காளி, சீரக மிளகு வணக்கி விட்டு அரைச்சு விழுது.
அப்படியா? சரி, ஓகே ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க சரியா?
கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ட்ரையா இருக்கு. அடுத்த புளிய கரைச்சல், புளி கரைசல்.
அம்மா கொடுங்க, இதையாவது நான் கரைக்கிறேன் சரியா?
சரி கரைச்சி ஊத்து.
ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
நீ குழந்தடி
தேவையான அளவு இப்ப புளி கரைச்சிக்கலாம் சரிங்களா?
கொண்டடி, இன்னமா புளிய கரைக்கிற?
பாத்தீங்களா, புளி கரைக்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
ஓடு. எவ்வளோ நேரம் ஒரு புளிய கரைக்கிறா பாரு.
இப்படிதான் ஊத்தணுமாங்கம்மா?
இப்படிதான் மயில் ஊத்தணும்,
கொட்டை இல்லாம.
எனக்கு தெரியாம போயிருச்சே.
இப்படிதான் ஊற்றி இப்படி கையில வரதெல்லாம் எடுத்துக்கணும். அதான் அதுக்குள்ள போடக்கூடாது.
ஆமா,
ஓகே,
எல்லாமே போட்டீங்கல்ல, உப்பு போட்டீங்களா?
இனிமேல் தான் உப்பு போடணும்.
ஓ அப்படியா?
எல்லாமே இது பண்ணதுக்கு அப்புறம் தான் உப்பே போடணும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
இப்ப பாத்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்ப நாங்க மீன் அதை எடுத்து போட போறோம். வாங்க, யார் யாரெல்லாம் மீன் போடுறீங்க வந்து போடுங்க.
போடு, நீ போடு, நீ போடு.
வரலையா? சரி, நானே போடுறேன்.
அம்மா குழம்பு டேஸ்டா இருக்கும் இல்ல அம்மா?
இன்னைக்கு வந்து அம்மாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு.
எந்த ஊர் முறையில வச்சிருக்காங்கன்னா சேலம் மல்லசமுத்திர முறையில வச்சிருக்காங்க. எங்க அம்மு அக்கா, என் புள்ள இல்ல சைலோ மீன் குழம்புக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்கா. எல்லாமே செஞ்சிருக்கோம். நீங்க பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. வாங்க சாப்பிடலாம்.
ஸ்டார்ட்.
இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, எவ்வளோ டேஸ்டா இருக்கும். மணக்குது, எங்களுக்கே மணக்குது.
எங்களுக்கே கம கமன் மணக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்றீங்க சரியா?
சொல்லுங்க, ஓகேவா?
இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கம கமன் மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கொதி வந்துருச்சு. இப்ப நாங்க இறக்கி வைக்க போறோம்.
அடுத்தது என்ன செய்ய போறோம்னா,
இப்ப பாத்தீங்கன்னா மீன் பொரிக்க போறோம். என்ன இது தோசைக்கல் வைக்கிறீங்க?
தோசைக்கல்ல தான் மீன் பொரிக்கணும்.
வடை சட்டியில தானே எண்ணெய் ஊத்தி பொரிப்பாங்க, தோசைக்கல் வைக்கிறாங்க.
அப்படி பொரிச்சா கொழுப்பு சத்து அதிகம், கொலஸ்ட்ரால் அழகா வரும்.
அப்படியா? பாத்தீங்களா, அதாவது எண்ணெயில பொரிச்சா வந்து கொழுப்பு சத்து அதிகமாயிருமாமா. அதனால வந்து அம்மா தோசைக்கல்ல வச்சு எடுக்க போறாங்க.
எப்பயுமே நீங்களும் எண்ணெய் தோசை சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி மீனை போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், ட்ரையாகவும் இருக்கும். இப்போ தோசை கல்லில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மீன் எடுத்து போட போற ஷைலு போடு. இப்பயே நாக்குல எச்சு ஊறுது எனக்கு.
கம கமன் மணக்குது பாத்தீங்களோ.
எண்ணெயில போட்டாச்சு. ட்ரை ஆயிருச்சுன்னா முடிஞ்சிச்சு, சாப்பிடலாம்.
மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி.
வணக்கம், சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சுவையாக மீன் குழம்பு ரெடி, வாங்க. செம்ம.
சாப்பிட்டு பாக்குறாங்க எப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு.
அம்மு வச்ச மீன் குழம்பு செம்ம.
செம்மையா இருக்கு. அதாவது நம்ம எண்ணெயில பொரிக்கிறோம் பாத்தீங்களா, அதை விட இது ரொம்ப சூப்பரா. தோசைக்கல்ல போட்டது ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
மீன் குழம்பு அதோட பர்ஃபெக்ட்.
மீன் குழம்பு அதோட சூப்பரா இருக்கு. மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கிளிக் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.